அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம கமகமன்னு ஒரு சுவையான தேங்காய் பால் சாதம் பண்ணலாம். இந்த தேங்காய் பால் சாதம் எப்படி பண்ணுறது வாங்க நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குது. வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வந்து தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு நான் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்து கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் வந்து இது 1.5 கப் அளவுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். நம்ம இதை இப்போ தாளிக்க போகலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் போது தேங்காய் பால் சாறு சோறு வந்து சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு பார்த்தோம்னா ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய். நான் வந்து அன்னாசி பூவை சும்மா 2 பீஸ் மட்டும் வச்சுருக்கேன். ஒரு 4 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 5-6 முந்திரியை உடச்சி வச்சுருக்கேன். நம்ம இப்போ இதை மட்டும் போட்டு முதல்ல கொஞ்சம் வெடிக்க விட்டுக்குருவோம். இப்போ நம்மளுக்கு அது கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். நான் வந்து ஒரு பெரிய சைஸு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். ரெண்டையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கிருவோம். நீல வாகில் மெலிசாக அரிஞ்சு வச்சுக்கிறோங்க. பிரிஞ்சி நம்ம வந்து பிரிஞ்சி இலை போட்டிருக்கோம். இந்த இலை வந்து ரம்ப இலைன்னு சொல்லுவாங்க. இந்த இலை கிடைச்சா போடுங்க, கிடைக்கலனா பிரச்சனை இல்லை. நான் வந்து வளர்க்குறேன், அதனால் நான் 2 பீஸ் போட்டுக்கிறேன். நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். அது இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கிறோங்க, இல்லைன்னா தேவையில்லை, விட்டுறலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் கட்டினீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வெங்காயம் கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம எப்பவுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிருவோம். நான் வந்து இன்றைக்கி எனக்கு புதினா தழை வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல. நம்ம அவசர ஆத்திரத்துக்காக தானே நம்ம இந்த மாதிரி காய வச்சு வச்சுருக்கோம். நான் வந்து காய வச்ச புதினா தழையை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி சமைக்கும்போது. கொத்தமல்லி தழையும் ஒரு கை சேர்த்துக்கிருவோம். எந்த வித்தியாசமே இருக்காது. நிறைய டைம் இந்த மாதிரி சமையலில் காய வச்சு நாங்கள் சமைச்சிருக்கோம். இப்போ இந்த டைமில் ஒரே ஒரு தக்காளி பழம் மீடியம் சைஸாக நான் வந்து வெட்டி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம் போதும், ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கிருவோம். இப்போ இந்த டைமில் நம்ம வந்து கரம் மசாலா பொடி, நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா பொடி ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அதுவும் சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு பிரியாணி சுவை கொடுக்கும் நம்மளுக்கு. அந்த குழம்பே தேவையில்லை, அந்த கரம் மசாலா வாசனை போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி போட்டு ரொம்ப நேரம் கூட நம்மளுக்கு வதங்க வேண்டாம்.
இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் தக்காளி வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. நம்ம குக்கரில் அரிசி போட்டு வதக்கும் போது வேகும்போது அது சரியாக வெந்துடும். நான் வந்து 1க்கு 1.5ன்னு 3.25 பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் நம்ம சேர்த்துக்கிடுவோம். நம்ம அரிசி போடும்போது உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் இது அப்படியே இருக்கட்டும், நம்மளுக்கு கொதி வரட்டும் பார்க்கலாம். கம்ம கம்மன்னு வாசனை சூப்பராக இருக்குது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக எப்படி புதினா தழை போடுறோமோ அதே போல் தான் வாசனை இருக்கும், எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. இந்த மாதிரி ஒரு அவசரம் மழை பெய்யுது, இப்போ என்னால் கடைக்கு போக முடியலை, அதனால் நம்ம காஞ்சியை வச்சதுனால இப்போ நம்மளுக்கு யூஸ் ஆச்சு. ரொம்ப வாசனை சூப்பராக கம்ம கம்மன்னு நல்லா இருக்குது. இப்போ நம்மளுக்கு கொதி வரட்டும், நம்ம பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு தண்ணி கொதி வரப்போகுது. இந்த டைமில் நம்ம வந்து ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. நம்ம இந்த டைமில் அரிசியை வந்து தண்ணி இல்லாமல் நம்ம அரிசியை சேர்த்துக்கிறோம். பிஸ்மில்லா. தண்ணி இருக்கக்கூடாது, ஏன்னா நம்ம தண்ணி வந்து அளந்து ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம இது கூட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன்னு உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்க மாதிரி பாருங்கள், ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு சோறு வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ ஐஸ் பிட்டு வச்சுக்கலாம் அடுப்பை. நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு ஒரு உப்பு அடர்த்தியாக இருக்கும் பார்த்து போட்டுக்கிறோங்க. கொஞ்சம் சுருக்குன்னு இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அரிசி கூட சேர்ந்து வேகும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம இதை வந்து விசில் போட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு தண்ணி பிறண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி பிறண்டு வர டைமில் நம்ம குக்கர் மூடியை போட்டு விட்ருவோம். ஏன்னா தண்ணி கொஞ்சம் இருக்கும்போதே நம்ம வந்து மூடி போட்டு விட்டால் தான் நம்மளுக்கு தண்ணி சுண்டி அது வெந்து கரெக்டாக இருக்கும். ஒரு 15 நிமிஷம் நம்ம அப்படியே குக்கரை போட்டு மூடி விட்டுருவோம். இந்த டைமில் கடைசியாக நம்ம கொஞ்சமாக முந்திரி பருப்பு அது கூட சேர்த்துக்கிடுவோம். முந்திரி பருப்பு நம்ம ஆப்ஷன் தான், எனக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், வேணாட்டி விட்டுறலாம். இப்போ நம்ம அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். நம்ம அந்த ஒரு 15 நிமிஷம் பொறுத்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் பொறுத்து நம்ம திறந்தோம்னா அதாவது உள்ளே ஆவி இருக்கும் நம்மளுக்கு, அது உள்ளே தம்மு கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு 15 நிமிஷம் பொறுத்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணலாம். இப்போ நம்மளுக்கு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து அடுப்பு ரொம்ப ஸ்லோவில் வச்சுருக்கேன், அதனால் 15 நிமிஷம் ஆயிருக்கு. நீங்கள் நார்மலாக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே விசில் வந்துச்சுன்னா நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு விசில் வந்துட்டால் சாப்பாடு வெந்துடும். திறந்து பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கூட பார்த்துக்கிறங்க. ஏன்னா வந்து நான் வந்து அடுப்பு ரொம்ப ஸ்லோவில் வச்சுட்டு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் பொறுத்து நம்ம சாப்பாடை திறந்து பார்க்கலாம். உள்ளே ஆவி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் பொறுத்து நம்ம சாப்பாடை திறந்து பார்க்கலாம்.
இப்போ நம்மளுக்கு ஆவி போயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். மொத்த ஆவியும் போயிட்டோன்னே திறங்க, கையில் ஆவி அடிச்சிரும். சூப்பராக நம்மளுக்கு இந்த மாதிரி சோறு வந்து குச்சி குச்சியாக அப்படி மேலே தூக்கிட்டு இருந்தாவே நமக்கு நல்லா தம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை அழகாக அப்படி கிண்டி விடலாம். தக்காளி வந்து ரொம்ப குழையணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு நல்லா பளபளன்னு சோறு கம்ம கம்மன்னு வாசையாக நம்மளுக்கு தேங்காய் பால் சோறு வந்துருக்குது. நம்ம கொஞ்ச நேரம் ஆற விட்டு திறந்தோம்னா சோறு வந்து நம்மளுக்கு பளபளன்னு கிடைக்கும். கண்டிப்பாக இதை சமைச்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்குது. நம்ம புதினாவை வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்ட மாதிரியே இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக இதை சமைச்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள்.